பார்க்கணும், வீட்டு வேலையை பார்க்கணுன்னு போது நேரம் பற்றாக்குறை தான் பெருசாக இருக்குது. இப்போ கூட நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த கஸ்டமரோட பேர், அவங்களுக்கு எவ்வளோ ஸ்டிச் பண்ணுன்ற அமௌண்ட் எழுதிட்டு இருக்கேன். அந்த டைமில் தான் அந்த வீடியோ கூட எடுக்க, வீடியோ வாய்ஸ் கூட கொடுத்துட்ருக்கேன். இவங்கெல்லாம் ரூமில் படுத்திருக்காங்க. அவங்க ஹால்லன்னு இவங்க ரூமில் படுத்திருக்காங்க. ஏன்னா ஹாலில் இடம் பத்தாது, நான் நடந்து நடந்து போயிட்டுருப்பேன். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஹீட்டாக இருக்கும் ஹாலு. ஆனால் ரூம் கொஞ்சம் நல்லாவே கூலிங்காக இருக்கும். அதனால ஏன்னா ஃபேன் ஓடிட்டுருக்கு, அங்கே எல்லாம் நிறைய ஈர துணி, இன்னும் சின்ன பிளேஸாக ஈர துணியெல்லாம் நிறையா இருக்கனால கொஞ்சம் கூலிங் ஜாஸ்தியாக இருக்கனால அவங்கெல்லாம் ரூமில் ஜாலியாக புரண்டை கிரண்டை படுத்துட்டு இருக்காங்க. ப்ரௌனி தான் அது, எந்த பொந்துக்குள்ளே பூந்து படுத்து தூங்குது பாருங்கள், இடம் பத்தலை. அதனால் லூனா பாருங்களேன், அப்படியே ஸ்மைலிங் ஃபேஸோடு தூங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஜன்னலுக்கு நேராக ஃபேனுக்கு நேராக படுத்துக்கிட்டு ஸ்மைல் ஃபேஸோடு படுத்துட்டு இருக்காங்க. இப்போ என் பின்னாடியே ஹாப்பி வந்ததுனால லக்கிக்காது பப்பி எல்லாம் முழிச்சு பார்க்குறாங்க. கொஞ்சம் ஃபோனும் பிரச்சனை பண்ணுது, கரெக்டாக ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது வேறு.